ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
இப்போ நான் வந்து திருநெல்வேலியில் மேலே முனியர் பள்ளத்தில் ஆதிபராசக்தி கோயிலில் நான் வகுப்படுத்திட்டு இருக்கிறேன். நிறைய நண்பர்கள் வர ஆரம்பிச்சிருக்காங்க, ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்போ வந்து ஒரு பேர் பார்த்தீங்கன்னா தங்கராசன் பேர். இவர் வந்து இப்போ தான் குடல் புண்ணு வந்து ஆரம்பமாயிருக்கு. பெருசாக இவருக்கு ஒன்றும் கிடையாது, ரெண்டு நாள் அவருக்கு நல்லாயிரும். இப்போ அவர் பல்வேறு பிரச்சனைகள், குடல் புண்ணு நல்லாகுமா, தூக்கம் வருமா, மனக்கவலை போகுமா, அப்படிலாம் இருக்குது. ஏகப்பட்ட பிரச்சனை சொல்கிறார். எல்லாம் இந்த ரெண்டு மாதம் தான் இந்த பிரச்சனை வந்திருக்குது இல்லையா? அவன் இருபது வருஷமாக குடல் புண்ணானவெல்லாம் பத்து நாள் இருந்தால் நல்லா போச்சு. இப்போ ஆரம்ப குடல் புண்ணுக்கு வந்துடுறதுனால இவர் அதிகபட்சமாக ஒரு நாளில் அவர் பூரண சுத்தம் ஏற்படும். சரி, இப்போ காலையில் எந்திரிச்சு என்ன பண்ண போகிறீங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம். காலை எந்திரிக்கிறீங்க, பத்து எந்திரிக்கிற ஏழு மணிக்கு எந்திரிக்கணும்னு வச்சுக்கோங்க.
காலை
பத்து மணி வரைக்கும் என்ன பண்ணுவீங்க?
ம். சிப்பு சிப்பா தண்ணி குடிக்கணும்.
ம் எப்பவுமே வயிற்றுல சிறிதளவு தண்ணீர் இருக்க மாதிரி பார்த்துக்கணும்.
ரொம்ப ஜிம்மலாக தண்ணி இருக்க மாதிரி.
ம் அப்புறம் பத்து மணி வரைக்கும் என்ன பண்ணுவீங்க? பத்து குடிச்சதுக்கு பத்து மணிக்கு என்ன நடக்கும்?
பத்து மணிக்கு சிறுநீர் மஞ்சளாக கலரும்.
ஆ அதுதான் வாழ்க்கையில் முதல் விஷ நீர், அது வெளியேறுது. அதே நேரத்தில் நாக்கு எப்படி இருக்கும்? மஞ்சளாக இருக்கும்.
மஞ்சளாக இருக்கும்.
அப்போ என்ன பண்ணுவீங்க? அந்த
பேரிச்சம்பழம் ஒரு அஞ்சு பேரிச்சம்பழம் எடுத்து வேர்க்கடலை, உலர் திராட்சை.
அஞ்சு பேரிச்சம்பழம், அது கூட கொஞ்சம் சிறிதளவு பொட்டுக்கடல, சிறிதளவு வேர்க்கடலை, கொஞ்சம் திராட்சை, உலர்ந்த திராட்சை வச்சு மென்று சாப்பிட்றீங்க. அது ஒரு அறுபது எழுபது கிராம் இருக்கலாம், சரியா?
ஆமாங்க. ஆ சரிங்க.
சாப்பிட்டு அதை வந்து அந்த விஷத்தை வந்து இறப்பை வரைக்கும் இறக்கி இறக்கி விடுறீங்க.
ம்.
இப்போ தொண்டை குழியிலிருந்து இறக்கி இறப்பை வரைக்கும் இறக்கி விட்டீங்கன்னா அது மெல்ல மெல்ல நகர்ந்து அது போயிட்டே இருப்பார்.
இறக்கி. ம்.
சரி, அப்படியே என்ன பண்ணுறீங்க? எத்தனை மணி வரைக்கும் நீட்டிக்கிறீங்க அது? அதுக்கப்புறம் என்ன பண்ண, சரி தண்ணீரை மருந்தாக அருந்திட்டே வர்றீங்க. எத்தனை மணி வரைக்கும் நீட்டிட்டு போவீங்க?
மூணு மூணு மணி வரைக்கும்.
ஒரு மூணு மணிக்கு நீட்டிட்டு போகிறீங்க. அப்போ உங்களை என்ன பண்ணுறாங்க, வேலைக்கு போகிறனால கீரை சோறு தயார் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுறீங்க.
ம். ஆமாங்க.
அப்போ அந்த மூணு மணிக்கு என்ன பண்ணுறீங்க? இந்த கீரை சோறு என்ன பண்ணுவீங்க?
கீரை சோறு கீரை சோறை கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவு ஒரு பங்கு சோறுனா மூணு பங்கு கீரையை வச்சு.
சாப்பிட்டு ஆ கீரையை எடுத்து வச்சு நல்லா சுவையாக வணக்கி கிணக்கி கொஞ்சம் உப்பு காரம் கம்மியாக போட்டு சுவையை கீரை சோறு எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஆ.
ரெண்டு அப்பளம் சுட்டு எடுத்துகிட்டு போயிடுறீங்க.
ஆமாம்.
சரி, அப்படியே மறுபடியும் என்ன பண்ணுறீங்க?
ஆமாங்க.
நீரை மறுபடியும் அரு நீரை மருந்து அருந்துட்டே போகிறீங்க. அப்போ எத்தனை மணி வரைக்கும் கொண்டு போவீங்க அதைய? சாயங்காலம் ஏழு மணிக்கு.
அது ஒரு ஏழு மணி வரைக்கும் போகணும்.
எப்போ வேலைக்கு போகிறீங்களோ, எப்போ ஏழு மணியாக இருக்கலாம், எட்டு மணியாக இருக்கலாம், எப்படியோ இருக்கலாம், ஆறு மணி இருக்கலாம்.
வீட்டுக்கு போகிறோமா?
வீட்டில் சும்மா இருக்கிறவங்க ஆறு மணி.
ஆமாம்.
அந்த ஏழு மணி எட்டு மணிக்கு என்ன பண்ணுறீங்கன்னா வேண்டிய அளவுக்கு காய்கறி வச்சு ஒரு துணை பொருளாக ஒரு சப்பாத்தி வச்சுக்கலாம், அல்லது ரெண்டு ரஸ்க்கு வச்சுக்கலாம், அல்லது ரெண்டு ரெட்டு துண்டு வச்சுக்கலாம், ஏதோ அவல் கூட போட்டுக்கலாம்.
காய்கறி. ம்.
அப்படி வச்சு நீங்கள் என்ன சாப்பிட்டு முடிச்சுக்கிறீங்க.
அவல் கூட போட்டுக்கலாம்.
அவல் கூட போட்டுக்கலாம். அவல் ஊற வச்சு அவல் இருக்குல்லையே, ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டிங்கன்னா போட்டு இந்த காய்கறி முக்கால் வேக்காடு வேகிறப்போ தூக்கி இதை போட்டிங்கன்னா அருமையாயிரும்.
இந்த காய்கறியே முக்கால் வேக்காடில் தான் இருக்கணும்.
இல்லை இல்லை வேகிறப்ப தூக்கி இதை போட்டுருங்க.
ம்.
போட்டிங்கன்னா அந்த பதமாயிரும். அல்லது காய்கறி சூடாக இருக்குது பாருங்க, வேந்ததுக்கப்புறம் சூடாக்கப்புறம் இந்த அவலை தூக்கி போட்டிங்கன்னா அந்த சூட்லேயே அது வெந்து கப்புன்னு மூடி வச்சிருங்க.
ஆ. ம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு காட்டிங்கன்னா அது உறவாக மாறிடும்.
ம்.
அதோடு சேர்ந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாப்பிட்டா நல்லா மென்மையாக மாறிடும்.
சரிங்க.
அதை அப்படியே பண்ணிட்டு வர்றீங்க, சரியா?
ஆமாம்.
இப்படியே பண்ணிட்டு வர வேண்டப்ப என்னங்கன்னா உடல் எடை மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிக்கும், கழிவுகள் குறைய ஆரம்பிக்கும், உடம்பு ஆக்சிஜனாக மாறிடும்.
ம். சரி. கழிவுகள் இருக்காது.
புற்றுநோய், இந்த உள்ளே இருக்கிற புற்றுநோய் எல்லாமே, புற்றுநோய்ங்கிறது ஹைலைட்டு, அது எல்லாமே குறமாக ஆரம்பிக்கும்.
ம்.
உடல் எடை வந்து மெல்ல மெல்ல இழைச்சிட்டு வரும். உங்கள் உடம்புக்குன்னா எந்த அளவுக்கு விஷம் இருக்குதோ அந்த அளவுக்கு உடல் எடை குறைய ஆரம்பிக்கும்.
ஆ சரி. ஏற்கனவே ஏற்கனவே மெலிவாக தான் இருக்கு.
அதுக்கப்புறம் மெலிவாக இருக்கிறீங்களா? ஏற்கனவே நீங்கள் மெலிவாக இருக்குது நீங்கள் சொல்லிருக்கிறீங்க இல்லையா? அந்த விஷத்தினால் உங்க மெலிவாக இருக்குது.
ம்.
விஷம் போயிடுதுன்னா திருப்பி உடல் எடை ஏறினாலும் ஏறலாம்.
ம்.
அது மீண்டும் உடலமை கட்டமைக்கும். எந்த அளவுக்கு தேவையற்றது போச்சோ மீண்டும் மீண்டும் கட்டமைப்பு. எப்படி தேன் கூட்டா?
ஒரு விஷத்தாலே உடம்பும் குறையுது, மெலியுது, மெலிஞ்சிட்டேன்.
ஆமாம், ஆமாம்.
ஆமாம், நான் எழு எழுபது கிலோ இருந்தேன்.
ம் இப்போ அது விஷத்தினால உடம்பு கெட்டு போச்சு இல்லையா?
ஐம்பத்தி நாலு கிலோ இருந்தேன். ரெண்டு ரெண்டரை மாதத்துல ரெண்டரை மாதம்.
விஷம் நீங்கிடுதுன்னா மீண்டும் தேன் கூடு கட்டுற மாதிரி மீண்டும் என்ன ஆகும்?
ம். உடம்பு உடம்பு தேறும்.
சொல்லு, வாயில சொல்லு.
உடம்பு தேறி வெயிட்டு
உடம்பு தேர் எப்படி தேன் கூட்டை அழிச்சாலும் திருப்பி திருப்பி என்ன பண்ணுது அது?
கட்டிக்கிட்டு.
அதே மாதிரி இந்த பசியை நாங்கள் தேன் கூடு மாதிரி திருப்பி விட்டுறோம்.
ம்.
பசியை தேன் கூடு மாதிரி திருப்பி விட்டு அதுக்கு ஸ்டெம் செல்னு பேர். அந்த ஸ்டெம் செல்லை தூண்டி விட்டு பசியை நண்பனாக்கி பசியை ஒரு யானை பலம் கொண்ட ஒரு மிருகமாக மாற்றி அந்த உன்னை தொந்தரவு செய்கின்ற கிருமிகளை சாப்பிட வச்சிருவோம்.
ம்.
அது சாப்பிட்டு தன் உடலை பெருக்கிக்கும், வெளியே அனுப்பாது. அது உணவாக எடுத்து தன்னை வளர ஆரம்பிக்கும். அப்படி பசியோடு இருக்கிறப்போ நீரை மருந்தாக அருந்தி செய்கின்ற பொழுது உனக்கு ஃபாஸ்டிங்கே நன்மையாக மாறிடும். அந்த ஃபாஸ்டிங் இருக்கிறப்போ, அந்த நோன்பு இருக்கிறப்போ பழைய கழிவை வெளியேற்றுறதுக்குத்தான் நீரும், பழைய கழிவை மலக்குடல் அடைக்காமல் இருக்கிறது தான் காய்கறி கொடுத்து வெளியேற்றுறோம்.
ம்.
உண்மையாலும் கூட்டி கழிச்சு பார்த்தா நீ விண்வெளி சக்தியில தான் வாழ்ந்துட்டு இருக்கிற. ஆனால் இந்த வெள்ளைக்கார கல்வி முறை தவறாக இருக்கிற காரணத்தினால் உன்னையும் கெடுத்து என்னையும் கெடுத்து ஊரையும் கெடுத்து உலகத்தையும் கெடுத்து விட்ட அந்த வெள்ளைக்காரன்.
ம்.
புரியுதா?
ஆமாம்.
ஆக அந்த வெள்ளைக்காரனுக்கு புரிய வைக்கிறதுக்கு தான் எல்லா நோயையும் குணமாக்கிறதுக்கு நான் இறங்கி வந்திருக்கேன். நோயை எதிர்ப்பதான் நான் வேலை. நோயையும் எதிர்க்கிறோம், மரணத்தையும் எதிர்க்கிறோம்.
ஆ.
புரியுதா? இதுதான் மரணமல்ல பெருவாழ்வு. இப்படி செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் உடலடை உடனே நின்று போயிடும். அதற்கப்புறம் என்ன விரும்புனீங்கன்னா சாதாரண உணவை சாப்பிட்டு பார்க்கலாம். நீ என்னென்ன சாப்பிட்டீங்க அதெல்லாம் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தற்காலிகமாக நாலஞ்சு கிலோ எடை ஏறும். அதை சரியாக நின்னதுக்கு அப்புறம் வேணும்னே நீ சாப்பிட்டு பார்க்குற என்னது ஒரு வேளை உணவு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அப்போ தற்காலிகமாக உடல் எடை ஏறும்.
எல்லாம் சரியான உடல் எல்லாம் சரியாகி நல்லா ஒரு வேளை மட்டும்
மீண்டும் என்ன பண்ண, ஏறின எடை வந்து அது ஆபத்தான எடை, மீண்டும் அது துன்பத்தை கொடுக்கும். மீண்டும் என்ன பண்ண, நீர்ப்பயிற்சி செய்து அதை குறைச்சிடுற, நீர்ப்பயிற்சி பண்ணி அதை குறைச்சிடுற.
குறைக்கும்.
முடிஞ்சு போச்சா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுற, ஒரு நாளைக்கு கடினமான வேலை வருதுன்னு வச்சுக்கோ. அப்போ பேரிச்சி மட்டும் வேர்க்கடலை சாப்பிட்டு என்ன பண்ணுற, நீ அந்த எத்தனை மூட்டை தூக்கலாம், அஞ்சு மூட்டை தூக்கலாம்.
ம்.
அப்போ வந்து எப்பப்போ பசிக்குதோ அப்போ உடம்பை கெடுத்து கொண்டு தான் நீ வேலை செய்யணும்.
ம். ம்.
எது
உடம்பு கெடுத்து கொண்டு வேலை செய்யும்.
எல்லாரும் புகையில சாப்பிட்றாங்க, எல்லாம் சாராயம் சாப்பிட்றாங்க, எல்லாம் வந்து பீடி குடிக்கிறாங்க, எல்லாம் டிஃபன் திங்கிறாங்க. நீ என்ன பண்ணுற, பேரிச்சி மரத்தை வேர்க்கடலையும் சாப்பிட்டு நோன்பு நோத்துட்டே நீ வேலை செய்கிற.
ம்.
அது நோன்புக்கு பக்கத்துணைவாக பக்க உணவாகவும் இருக்கும், விஷத்தை தூண்டாத உணவாகவும் இருக்கும், விஷத்தை எடுக்கிற உணவாக அது மாறிக்கும். அவ்வளவுதான். இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு மாறாத இடம் வந்ததுக்கப்புறம் நீ நீரையும் காற்றை அருந்தி நீ நீண்ட நாள் வாழலாம். மற்ற சந்தேகத்தை நீ தொடர்ந்து இப்போ எப்படி இருபது நாள் கேள்வி கேட்ட மாதிரி நீ எப்போ வேணாலும் தொலைபேசி பண்ணி கேட்கலாம். நீ கேட்குற கேள்வி வாட்ஸ்அப்பில் கேளு. உனக்கு வெங்கடேச பெருமாள் போட்டாச்சு, அதில் கேட்டீங்கன்னா உனக்கு கூடுதலான விளக்கம் கிடைக்கும். நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? சுருக்கமாக சொல்லுவாங்க கேட்கலாம். என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
இல்லைங்க, உணவால் தான் நம்ம இவ்வளோ நாள் நோயை நோய் கேட்டு.
எல்லா உணவு நீங்கள் அதாவது பொதுவாக உணவினாலும் இந்த பழக்கத்தினாலும் நாம் வந்து எல்லா நோயும் வருது. இப்போ உணவு பழக்கத்தை மாற்றிட்டு சுத்தப்படுத்தினா பெயர் சொல்லாத அனைத்து நோய்களும் தானாகவே.
சரிங்க.
நீ கேட்டிருந்தே இல்லையா அந்த வரியை, நான் வந்து அனைத்து நோய்களும் நீங்கன்னு ஒரு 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 பக்கத்தில் நான் சொல்லியிருந்தேன்.
ஆமாம்.
இவர் என்ன பார்த்தீங்களா, அந்த கரெக்டாக அந்த ரெண்டு வரியும் போட்டு எடுத்துட்டு எனக்கு இந்த அனைத்து நோயும் நீங்கிற மாதிரி பதில் சொல்லியிருக்கிறார். விவரமாக லைன் எடுத்து போகிறாரு. எனக்கு நான் சும்மா பேருக்கு என்ன ஒரு பக்கத்தில் போட்டிருந்தேன், இவர் தனியாக அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு எனக்கு அனைத்து நோய்களும் நீங்கிற மாதிரி சொல்லிக் கொடுங்க, நான் தனியாக போட்டிருக்காருன்னா பார்த்தேன் விவரமான ஆள்றா அப்படின்னு.
பாருங்களேன். சரி, நல்லது. நல்லா இருங்களா ஐயா?
ம்.
ராஜேந்திரன் நல்லாகுமா?
நல்லா இருக்கு.
ஆதி பராசக்தி நல்லாயிருமா?
நல்லா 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 ஆயிருங்க.
ஆ, காளியப்பன்
அவரவர் கையில இருக்கு.
ம் நல்லாயிரும் நல்லாயிரும் நல்லாயிரும். சரியா?
குருகுல கல்வியெல்லாம் அவரவர் கையில இருக்கு.
ம் அந்த கையில் புத்தகத்தை எடுத்து ம் பாருங்கள், இந்த புத்தகத்தை வாங்கிட்டாரு. எல்லாரும் வாங்கி படிங்க. இந்த ஒன்றும் இல்லை, இப்போ வசதி இல்லாதவங்க, வாய்ப்பு இல்லாதவங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்க இந்த காணொலியை பார்த்துட்டு இப்படியே செய்யுங்க. ஒரு பத்து பைசா செலவில்லாம நோய் நல்லாகும். நன்றி, வணக்கம்.